இந்த பாக்கியா முட்டாள்தனமாக இருக்கிற வரைக்குமே இப்படி தான் பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? பணத்தாசையில் இந்த பாட்டி இனியாவோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்க. இந்த பாக்கியாவுமே அதுக்கு துணையாக இருந்துட்டாங்க. எதுனாலும் கண்டிப்பாக பண்ணியிருந்திருக்கலாம். இந்த கல்யாணத்தை நிப்பாட்டியிருந்தா இப்போ இனியா கஷ்டப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. அடுத்த வாரம் எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். வழி இல்லாமல் இனியா கோபி கிட்ட விஷயத்தை போட்டு உடச்சிட்டாங்க. இதை கேட்ட கோபிக்குமே ரொம்பவே ஷாக்காக தான் இருக்குது. இனியாவோட லைஃப்பை நினச்சி ரொம்பவே கவலைப்படுறாரு. இனியாவை சமாதானப்படுத்தி இந்த விஷயத்தை பற்றி இனி கவலைப்படாத, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தி வீட்டுக்கும் அனுப்பிச்சி விட்றாரு. இங்கே கோபினால் வந்து அமைதியாக இருக்க முடியலை. இந்த விஷயத்தை பற்றி பாக்கியா கிட்ட வந்து பேசுகிறாரு. என்னமோ நம்ம பொண்ணு லைஃப்பில் தப்பு பண்ணிட்டோமோன்னு சொல்லிட்டு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஓப்பனாக சொல்லலைனாலும் மறைமுகமாக பாக்கியா கிட்ட வந்து பேசுகிறாரு. இதை கேட்ட பாக்கியாவுக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சியாக இருக்குது. எதுக்காக இப்படிலாம் வந்து சொல்கிறீங்க, இனியா உங்ககிட்ட அப்படி என்ன விஷயத்த சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு துருவி துருவி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இனியா ஹோட்டலுக்கு வந்தப்பவும் அவள் சரியாக பேசலை, அவள் ஏதோ ரொம்பவே அப்செட்டாக இருந்தா, அவளுக்கு என்னதான் பிரச்சனை, அந்த ரெஸ்டாரண்ட்டு யோசிச்சு அதனால தான் அவள் அப்படி இருக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை பாக்கியா அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷை வச்சு தான் இப்போ வந்து பிரச்சனை போயிட்டுருக்கு மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்தை நம்ம கோபி வந்து சொன்னதுமே இங்கே பாக்கியா பயங்கர அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாம் ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாங்களா இங்கே, நம்ம பொண்ணுக்கிட்ட யாருமே வந்து ஒழுங்காக நடந்துக்கிற மாட்றாங்களா, அவள் ஏதோ பெரிய தப்பு பண்ண மாதிரியே அவளை வந்து ட்ரீட் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே பாக்கியா ரொம்பவே துடிதுடிச்சு போயிடுறாங்க. இனியாக்காக தான் நம்ம இப்போ இவ்வளோ கஷ்டப்படுறோம், ரெஸ்டாரண்ட் போனால் கூட பரவாயில்ல, இனியா வாழ்க்கை நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோமே, ஆனால் இனியாவோட வாழ்க்கை இப்படியே இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க. பாக்கியா இருந்துக்கிட்டு கோபியை பிடிச்சி திட்டுறாங்க. இதுக்கு தான் நான் படிப்படியாக சொன்னேன், இந்த கல்யாணம் வேணாமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் யாராச்சும் கேட்டீங்களா? அந்த சுதாகர்லாம் அவ்வளோ நல்லவன்லாம் கிடையாது, இந்த ரெஸ்டாரண்ட்டை எப்படினாலும் என்கிட்ட வந்து வாங்கணும் அந்த ஒரு நோக்கத்தோட தான் இந்த கல்யாணத்தையே அவன் வந்து செஞ்சு வச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயங்கர கோவத்தோட நம்ம பாக்கியா கோபியை திட்டிகிட்டு இருக்கிறாங்க. கோபி இருந்துக்கிட்டு, ஆமாம் பாக்கியா என்னை மன்னிச்சிடு, நீ சொன்னப்போ வந்து நான் புரிஞ்சுக்கலை, நீ தான் அவர் என்னமோ தப்பாக புரிஞ்சு வச்சிருக்கிறியோ அப்படின்னு சொல்லிட்டு நான் தப்பாக நினச்சேன், ஆனால் இனியா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொன்னா அப்புறம் தான் எனக்கு வந்து அவர் எப்படிலாம் கேம் விளையாண்டுருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் மன்னிப்பு கேட்டுட்டா இப்போ இனியாவோட வாழ்க்கை வந்து சரியாயிடுமா? பணக்கார குடும்பத்தில் கல்யாணம் பண்ணால் இனியா வந்து சந்தோஷமாக இருப்பான்னு சொல்லிட்டு உங்கள் அம்மாவும் நீங்களும் நினச்சிட்டு இருக்கிறீங்க. இப்போ பாருங்கள் அவங்க எல்லாம் இனியாவை எப்படிலாம் கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்களும் உங்கள் அம்மா மட்டும்தான். இப்போ என்ன பண்ண போகிறீங்க? என்னோடய பொண்ணுக்கு மட்டும் எதனால ஆச்சு அவ்வளோதான், உங்களையும் சும்மா விட மாட்டேன், அந்த சுதாகரோட குடும்பத்தையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட பாக்கியா வந்து கத்திட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு இங்கே பாட்டியுமே வராங்க.
இப்போ எதுக்காக பாக்கியா கத்திக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு கேட்டு இங்கே பாட்டி வந்து கேட்குறாங்க. பாட்டியை பிடிச்சுமே பாக்கியா வந்து செம்மையாக திட்டுறாங்க. உங்களை பார்த்தாலே எனக்கு கோவம் கோவமாக வருது. நீங்கள் பண்ண வேலை வந்து எவ்வளோ பெரிய தப்பு சொல்லிட்டு இப்போவாச்சும் புரிஞ்சுக்கோங்க. இனியா இங்கே சந்தோஷமாகவே இல்லை, ரொம்பவே கஷ்டப்படுறா. அவளோட கடந்த காலத்தை வச்சு அங்கே ஆகாஷ் வந்து அவ கூட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு இந்த விஷயம் எப்படி அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது எங்கள் கோபி இருந்துக்கிட்டு ஆகாஷ் வந்து ஹோட்டலுக்கு வந்த விஷயத்தையும் நம்ம இனியா வந்து ஆகாஷ் கிட்ட பேசின விஷயத்தையும் அதை நிதிஷ் பார்த்த விஷயம் எல்லாத்தையுமே வந்து பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு பாக்கியாவை பிடிச்சி தான் வந்து திட்டுறாங்க. நீ எப்போ அந்த செல்வியோட சவகாசத்தை நீ விட்டு தொலைக்க போகிறையோ அப்போ தான் இந்த குடும்பம் நல்லா இருக்கும். உன்னை யார் அந்த பையனெல்லாம் ஹோட்டலுக்கு வர வைக்க சொல்கிறா? உன் மேலே தான் தப்பு பாக்கியா, முழுக்க முழுக்க எல்லாமே நீ பண்ணிட்டு இப்போ எங்கள் மேலே எதுக்காக கோவப்படுற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசாதீங்க, நீங்கள் பெரிய மனுஷங்கன்ட்டாவே பேசலை, என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க? இப்போது ஆகாஷ் கூட அவள் ஒரு வார்த்தை பேசிட்டாதான் என்ன? எல்லார் லைஃப்லேயுமே வந்து கடந்த காலம்னு ஒன்று இருக்கும் சரிங்களா? யார் லைஃப்லேயுமே அதெல்லாம் இல்லாமல் இருக்காது. எவன் அதை வச்சு சந்தேகப்பட்டு சண்டை போடுறானோ அவன் மனுஷனே கிடையாது. நிதிஷ் ரொம்பவே கேடுகட்ட ஜென்மம். சுதாகர் சரி, அவர் தான் வந்து ரொம்பவே தப்பானவராக இருக்கிறாரு, அவரோட பையனாச்சும் நல்லவராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எதிர்பார்த்தேன். அவருமே அப்படி தான் நடந்துக்கிட்டாரு. ஆனால் போக போக தானே தெரியுது அவரோட கேரக்டர் எப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைக்கோ மாதிரி இனியா கிட்ட வந்து நடந்துட்டு இருக்கிறாரா. இதனால் இனியாவுக்கு எதனாலும் ஆச்சுன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? நம்ம பொண்ணு உயிர் தான் முக்கியம். இதுக்கப்புறம் இனியா இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு வந்து இங்கே பாக்கியா அதிரடியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதை கேட்ட பாட்டி இருந்துக்கிட்டு, ஏ பாக்கியா லூசு மாதிரி இதனால பேசிகிட்டு இருக்காத, அதெல்லாம் சின்ன சின்ன சண்டை வரதான் செய்யும், ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே யாருக்குள்ளே தான் சண்டை வராமல் இருக்கும். இப்போதைக்கு புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, கொஞ்சம் புரிஞ்சுக்காம வந்து அவர் அப்படிலாம் பண்ணுவார். நீ இனியா கிட்ட வந்து பேச சொல்லு, மாப்பிள்ளை கிட்ட பேசி புரிய வைக்க சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னதான் வந்து பாட்டி சொன்னாலுமே இங்கே பாக்கியாவுக்கு வந்து மனசே வந்து சரியாக படலை. ஒரு மாதிரி மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. இனியாவுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தோடு இருக்கிறாங்க. கோபி இருந்துக்கிட்டு கொஞ்சம் பொறுத்து பார்க்கலாம் பாக்கியா, அதுக்கு மீறி இனியாவுக்கு எதனாலும் பிரச்சனை கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து இதை வேறு மாதிரி வந்து டீல் பண்ணலாம், இனியாவை நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடலாம், அப்படிப்பட்ட லைஃப் ஒன்றும் இனியாவுக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபியுமே வந்து சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவுமே வந்து இவங்க சொல்கிற பேச்சை கேட்டு அமைதியாக இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மறுபடியுமே வந்து இனியா கிட்ட வந்து அந்த விஷயத்தை வச்சு ரொம்பவே வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாரு நிதிஷ். இந்த டைமும் அவர் நார்மலாக ஒன்றும் பேசலை, ரொம்பவே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. வந்து படுத்துருக்குறாங்க. இனியா கிட்ட வந்து நிதிஷ் வராங்க. ரொம்பவே வந்து பக்கத்தில் வந்துட்டு ஒரு மாதிரி வந்து கேவலமாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இனியா ரொம்பவே ஷாக்காகி வந்து எந்திரிச்சிடுறாங்க.
ஒரு மாதிரி ஸ்மெல் வரதை பார்த்துட்டு என்ன என்ன பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க, குடிச்சிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏன் குடித்தா என்ன தப்பா? ஏன் நான் உன் ஹஸ்பண்டு தானே, நான் உன் பக்கத்தில் வரக்கூடாதா? அந்த உன்னோட எக்ஸ் லவர் தான் உன் பக்கத்தில் வந்தால் பிடிக்குமா என்ன? பெரிய இவ மாதிரி என்னை வந்து தள்ளி விடுற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அசிங்கமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே இனியா கோவப்பட்டு, இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் நீங்கள் பேசாதீங்க, என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க, தெரிஞ்சு தான் பேசுகிறீங்களா? நீங்கள் இப்படிலாம் பண்ணுறது ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. ஆகாஷ் வந்து என்னோட முன்னாள் காதலனாகவே இருந்துட்டு போட்டோம், ஆனால் இப்போது வந்து நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இதை பற்றி நீங்கள் இப்படி பேசி சண்டை போடுறது நியாயமே இல்லை. என்னோட மனசில் முழுசாக நீங்கள் தான் இருக்கிறீங்க. என்னோட கணவனாக நான் உங்களை எப்போவோ ஏற்றுக்கிட்டேன். எப்போ என் கழுத்தில் தாலி கட்டினீங்களோ அப்போவே வந்து நான் உங்களுக்காக தான் வாழ ஆரம்பிச்சிட்டேன். உங்கள் மேலே ஒரு மரியாதை வச்சுருந்தேன், நீங்கள் என்னை நல்லா பார்த்துக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார நம்பினேன். ஆனால் நீங்கள் இப்படி இருப்பீங்க சொல்லிட்டு நான் நினைக்கல. உங்களுக்கு குடிப்பழக்கம் மட்டும்தான் இருக்குதா, இன்னும் வேறு என்ன பழக்கம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து கோவத்தில் பேசுகிறாங்க. உடனே நிதிஷ் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு, ஒழுங்கா எனக்கு ஏற்ற மாதிரி நீ அட்ஜஸ்ட் பண்ணி போனால் இந்த வீட்டில் இரு, எனக்கு எல்லா பழக்கமும் இருக்குது, நான் ஊடால வந்து திருந்திருந்தேன், ஆனால் நீ இப்படிலாம் பண்ணுறதை பார்த்துட்டு எனக்கு வந்து மறுபடியுமே வந்து குடிக்க தோணிருச்சு, இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கிறாரு. என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் இப்படி இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல, எனக்கு இந்த வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தோணுது, எனக்கு இந்த வீட்டில் நான் இருந்தேன்னா எதனால ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷை பிடிச்சி ரொம்பவே கேவலமாக இனியா வந்து திட்டி சண்டை போட்டு இருக்கிறாங்க. இதனால் கோவத்தில் இனியாவை வந்து நிதிஷ் போட்டு அடிச்சிடுறாரு. இனியா அப்படியே பார்த்தீங்கன்னா ரத்தம் சொட்ட சொட்டா வந்து கீழே சுருண்டு விழுந்து கிடக்காங்க. இனியாவுக்கு என்னானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் வந்து போதையில் வந்து தூங்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியா வந்து காலையில் வந்து கீழே கூட இறங்கி வராமல் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் சுதாகர் அவங்க ஒய்ஃபு கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன எல்லா பேரும் இருக்கிறீங்க, எங்கே இனியாவையே காணோம், அவள் வரவே காணாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அவள் வந்தால் என்ன வரலைன்னா என்ன, அவளை பார்த்தாலே வந்து சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷும் நிதிஷோட அம்மாவும் வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே டவுட்டாக இருக்குது சுதாகருக்கு. ஏய் என்னடா நிதிஷ், உனக்கும் இனியாவுக்கும் சண்டையா, நைட்டு எதுவும் சண்டை போட்டையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாப்பா சண்டை தான் போட்டேன், அடிச்சிட்டேன், ரொம்பவே திமிரா பேசினா, அதுக்கடுத்து அவளுக்கு என்னாச்சோ நானும் கண்டுக்கலை, கீழே விழுந்து கிடந்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே பார்த்தீங்கன்னா நிதிஷ் சொன்ன விஷயத்தை கேட்டு ரொம்பவே பதறி போயிட்டு அங்கே போயிட்டு வந்து பார்க்குறாங்க. இங்கே நம்ம இனியா வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தோட கிடக்குறாங்க. இதை பார்த்துட்டு அப்படியே ரொம்ப பதறி போயிட்டு எல்லாருமே வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. இங்கே பாக்கியாவுக்குமே விஷயம் தெரிய வருது. பாக்கியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இங்கே மொத்த குடும்பமும் இனியாவை பார்க்குறதுக்காக போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் இனியாவோட நிலைமையை பார்த்ததுமே பாக்கியா ரொம்பவே துடிதுடிச்சு போயிடுறாங்க.
இங்கே சுதாகர் கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. பண்ணி வச்சிருக்கிறீங்க, உங்ககிட்ட நான் முன்னாடியே வந்து சொல்லியிருக்கிறேன், என் பொண்ணு விஷயத்தில் என் பொண்ணுக்கு எதனால பிரச்சனை கொடுத்தீங்கன்னா நான் அதை பார்த்துட்டு அமைதியாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போது என் பொண்ணை வந்து இந்த நிலமையில நீங்கள் வந்து வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே நிதிஷ் இருந்துக்கிட்டு, என்ன ஆண்டி எங்கள் டேடி கிட்ட வந்து நீங்கள் ரொம்பவே வந்து திமிரா பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும், எங்கள் மொத்த கோவமும் நிதிஷ் பக்கம் வந்து திரும்புது. வாயை மூடு, உனக்கு அவ்வளோதான், என்ன சந்தேகப்பட்டு அவளை வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. நிதிஷ் அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே ஷாக்கோட நிற்கிறாங்க. நீங்கள் உங்கள் பொண்ணை அப்படி வளர்த்து வச்சுருக்கிறீங்க, ரொம்ப நல்ல பொண்ணை வந்து வளர்த்து வச்சுருக்கிறீங்க, உங்கள் ஃபேமிலியே வந்து அவளோட இந்த கள்ளக்காதலுக்கு வந்து ஹெல்ப்பாக தானே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தப்பு தப்பாக வந்து நிதிஷ் வந்து பேசுகிறாரு. இதை கேட்டு பாக்கியா வந்து கோவப்படுறாங்க. இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசினேன்னா உனக்கு நான் மரியாதையே கொடுக்க மாட்டேன் மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு போய் உனக்கு போயிட்டு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தேன் பாரு, என்ன சொல்லணும், என் பொண்ணு உன் கூட நீ வாழணும்னு அவசியமே இல்லை, நாங்கள் எங்கள் கூடயே கூப்பிட்டு போய்க்கிறோம், நீங்கள் கிளம்புங்க வீட்டை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, என்ன பேசுகிற பாக்கியா, நீயும் உன் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துருவ போலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுறாங்க. அடைச்சி வாயை மூடு, எல்லாம் உன்னால தான் பாரு, நீ இழுத்து வச்சதா எல்லாம், இதுக்கப்புறம் வந்து நான் உனக்கு மரியாதையே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை அட்டிக்கிறதுக்காகவே நம்ம பாக்கியா வந்து கையை ஓங்கிடுறாங்க. இதை பார்த்துட்டு பாட்டி அப்படியே வாயை பிளந்துட்டு ஷாக்கில் நிற்கிறாங்க. கண்டிப்பாக இந்த பாட்டியை வந்து சும்மாவே விடக்கூடாது. பாட்டினால தான் இந்த முழு பிரச்சனையுமே, இனியாவோட வாழ்க்கை மொத்தமாக வந்து இப்படி ஆயிடுச்சு. என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.